முறிகள் ஏலத்தை நாளை கண்காணிப்பதற்கு முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. முறைகள் கொடுக்கல் வாங்கல் இடம்பெறும் முறைமை தொடர்பில் தெளிவை பெற்றுக்கொள்ளும் நோக்கிலேயே ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளது. பிரச்சினைக்குரிய கொடுக்கல் வாங்கல் இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் மத்திய வங்கியின் அரச கடன் திணைக்களத்தின் உதவி அத்தியட்சகராக செயற்பட்ட எம் இசட் எம் அசீம் முறிகள் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக நியமிக்கப்பட்ட மூவரடங்கிய ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் இன்று பிற்பகல் சாட்சியம் அளித்தார். இலங்கை மத்திய வங்கியின் புள்ளி விபரவியல் திணைக்களத்தின் மேலதிக பணிப்பாளராக அவர் தற்போது சேவையாற்றி வருகின்றார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் திகதி இடம்பெற்ற முறிகள் ஏலத்திற்கு முதல் நாள் மத்திய வங்கியின் உள்ளக கடன் முகாமைத்துவ குழு கூடி கலந்துரையாடலில் ஈடுபட்டதாக அசீம் கூறியுள்ளார். முப்பது வருட காப்பீட்டு முதிர்வை கொண்ட முறிகளை விநியோகிக்குமாறு இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி காலை நிதி சபையினால் வேண்டுகோள் விடுக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்த வேண்டுகோளுக்கு அமையவே பிப்ரவரி மாதம் இவ்வாறு முறிகள் விநியோகிக்கப்பட்டதாக மத்திய வங்கியின் அரச கடன் திணைக்களத்தின் முன்னாள் உதவி அத்தியட்சகர் சுட்டிக்காட்டினார். மேலதிக சாட்சி விசாரணை எதிர்வரும் வியாழக்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டதுடன் நாளைய தினம் மத்திய வங்கியின் முறிகள் விநியோகம் தொடர்பில் கண்காணிக்கப்படவுள்ளது. இதில் பெர்பச்சுவல் நிறுவனம் மற்றும் பிரதி ஆளுநர் சார்பில் ஆஜராகியுள்ள சட்டத்தரணிகளும் கலந்து கொள்ளவுள்ளனர். இதேவேளை பிரச்சினைக்குரிய வர்த்தமானி அறிவித்தல் தொடர்பான நிதியமைச்சின் ஊடக அறிக்கை நிதியமைச்சரின் ஊடக செயலாளரினால் வெளியிடப்பட்டுள்ளதாக இன்று முற்பகல் ஜனாதிபதி ஆணைக்குழு முன்னிலையில் சாட்சியம் அளித்த நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி எஸ் எச் சமரதுங்க குறிப்பிட்டார். சர்ச்சைக்குரிய கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் சட்ட ரீதியான எந்தவித பிரச்சினையும் இல்லையா என மேலதிக சொலிசிட்டர் ஜெனரல் யசந்த கோதாகொட வினவிய போது நிதியமைச்சின் செயலாளர் இதனை கூறியுள்ளார்.